டெல்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் CR பாட்டீலை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சந்தித்தார். அப்போது உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் தடையின்றி தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேகதாதுவில் அணை கட்ட அனுமதி வழங்கக்கூடாது, முல்லை பெரியார் அணை பகுதியில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள கேரள அரசு தடையாக இருப்பதால் மத்திய அரசு தலையிட வேண்டும், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை மனுவாக அளித்தார். டெல்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் CR பாட்டீலை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், மேகதாது அணையை கட்ட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார். மத்திய அமைச்சர் என்ன பேசினார் என்பதே புரியவில்லை என்று தனக்குரிய பாணியில் பேசியது கலகலப்பை ஏற்படுத்தியது.
நீண்ட நாளைக்கு பிறகு வந்திருக்கேன். நலமாக இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கோம்.
அவ்வளோதான்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நலம் நலமறி ஆவா. எங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை அவங்கக்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம். ஆனால் எங்கள் கதை பெரிய கதை. ஏன்னா காவேரியை கடலாழம் கண்டவனும் காண முடியாத அளவுக்கு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கிற இவையெல்லாம் அவர்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எங்கள் செக்ரட்டரியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, கேட்டுக்கிட்டாரு. அதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் கேட்டதுக்கப்புறம் பதில் சொல்கிறார் இல்லையா, அது எங்களுக்கு தெரியலை. ஏன்னா எல்லாமே ஹிந்தி இருக்கு சார்.
உங்ககிட்ட ஹிந்தியில தான் பேசுறேன்.
அச்சா, ஹிந்தியில் தான் பேசுகிறாரு. அது பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், கோபண்ணான்னு, அவர் தான் டெப்டி மினிஸ்டரா
சோமண்ணா கர்நாடகா.
எம்ஓஎஸ் கர்நாடகா, அவரு ஹிந்தி.
சோமண்ணா வந்து கர்நாடகா.
பீகார்கார் ஒருத்தர், அவரு ஹிந்தி. அப்புறம் எப்படி நம்ம ஜெயந்தி ஐயா. பட் இருந்தாலும் எங்கள் செக்ரட்டரி அவர்கள் எனக்கு கொஞ்சம் சோர்வு சளி பிடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு செக்ரட்டரி அவர்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னார்.
போது சோமண்ணா வெளிநடப்பு செஞ்சாரா இல்லை பாதியில் போனாரா?
இல்லை இல்லை, அவரே சொல்லிட்டு போனார், சொல்லிட்டு போனார்.
இல்லை, இந்த காவேரியை பற்றி பேச, காவேரியை பற்றி
அவர் என்ன யோதனை சொல்லிட்டு போயிட்டார். அதாவது நீங்கள் உங்களுடைய நண்பர் தான் அங்கே சித்தராமையா இருக்கார், அதனால் அங்கே பார்த்து சேர்த்துடலாமே என்னார். நான் சொன்னேன், அவருக்கு புரிய புரிஞ்ச தெரியல, தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வயிறு வேறு வேறு தானே அப்படின்னு சொல்லிட்டு.
சார், முல்லை பெரியாறு விவகாரம்.
பிரம்மாவே அந்தங்கே தோன்றி கர்நாடகா கட்டுறதுனாலும் நாங்கள் எதிர்த்தே தீர்வோம்.
மேகதாது அணை பத்தி நீங்க பேசும்போது அமைச்சர் ஒரு ஒரு வாட்டி நீங்க பேசும்போது நான்
இல்லை சார், என்ன சொல்ல புரியல சார், என்ன சொல்ல சொல்லிட்டேன். அதுக்கு மேலே அதை விட்டுரு அப்படி.
சார், இப்போ அடுத்த விசிட் துரைமுருகன் சார் துணை முதல்வரை பார்க்கலாமா?
எப்போ வெங்கட்ராமச்சாரியா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.